வணக்கம், நான் தேவா. வாழ்வை மாற்றும் பிரபஞ்சம். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசைப்படுற ஒரு வாழ்க்கையை உங்களால் நிச்சயமாக வாழ முடியும். இது வந்து ஏதோ ஒரு தன்னம்பிக்கைக்காகவோ இல்லை ஏதோ சில விஷயங்களை கோர்த்து நாம் ஒரு மோட்டிவேஷனுக்காகவோ பேசப்படுற விஷயங்கள் இது இல்லை. இது உண்மையிலேயே இயங்கக்கூடியது, இயங்கிக்கிட்டு இருக்கிறது, பல பேருடைய வாழ்க்கையை மாத்தின ஒரு உண்மை. நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்கு. நிறைய விஷயங்கள் நல்லபடியா நடந்துக்கிட்டு இருந்தாலும் நம்ம மனசு நம்மளை சுத்தி இருக்க சின்ன சின்ன கஷ்டங்களை பார்த்து தான் எப்பவுமே அதே சிந்தனையில தான் ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்கு அவ்வளவு நல்ல விஷயங்கள், ஆசீர்வாதங்கள் இருந்தா கூட நம்மக்கிட்ட என்ன இல்லையோ அதை பத்தி மட்டுமே அதிகமா சிந்திக்கிறதுங்கிறது மனதோட இயல்பு. அப்படிப்பட்ட ஒரு மனசை வரமா வாங்கிட்டு வந்திருக்கிற நாம நம்மளுடைய சிந்தனைகளை எப்படி ஒருங்கமைச்சுக்கணும், எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை வழி நடத்தணும் அப்படிங்கிற புரிதல் இல்லாம தடுமாறக்கூடிய ஒரு சூழல்ல தான் இப்ப நாம எல்லாருமே இருக்கோம். உண்மையை சொல்லணும்னா நம்ம எல்லாருடைய ஒரே பிரச்சனை அறியாமை அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நாம் எதை வேணும்னாலும் தேடலாம். நம்மளுடைய தேடுதல் உறவாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், வளர்ச்சியாக இருக்கலாம், வெற்றியாக இருக்கலாம். ஆனால் என்ன நடக்குதுங்கிறது புரியாமல், அதை எப்படி செய்யணுங்கிறது தெரியாமல், அந்த ஒரு தன்மை பற்றின தெளிவு இல்லாமல் நம்மளால் எதையுமே அடைய முடியாது. இதுக்கு நமக்கு ஒரு குரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குருத்தன்மை அப்படின்னு சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட நபரை மட்டும் காட்டி இவர் தான் குருன்னு நாம் சொல்லிட முடியாது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் இயற்கை அப்படிங்கிறது நமக்கு பல வழிகளில், பல நிலைகளில், பல உருவங்களில் தன்னுடைய குருத்தன்மையை வெளிப்படுத்தும். அதாவது நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். நாம் எந்த இடத்துல தடுமாறுறோம், எதுக்காக தடுமாறுறோம், எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் சரி பண்ணிக்கணும், இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை ஏதோ ஒரு மூலையிலிருந்து ஒரு ஒரு சின்ன விஷயமா கூட நமக்கு அந்த விஷயத்தை அது புரிய வைக்கலாம். அப்போ குருங்கிறது ஒரு தன்மையா பார்க்கப்படும் போது அது பல வழிகளில் பல உருவங்கள்ல நம்ம கிட்ட வெளிப்படுது. இந்த தன்மை சும்மா ஏதோ ஏனோ தானோன்னுலாம் இயங்கலை. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்க மனசுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு ஏக்கத்துக்கும் நீங்க போய் சேரணும்னு நினைக்கிற அந்த நோக்கத்துக்கும் விடையளிக்கிற விதமா, உங்களுக்கு வழிகாட்டுற விதமா தான் அது எல்லாமே அமைஞ்சுக்கிட்டு இருக்கும். எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்கும். ஆனா இதை எந்த அளவுக்கு நாம கவனிக்கிறோம், அதை எந்த அளவுக்கு எடுத்துட்டு நாம நம்ம வாழ்க்கையில அதை பயன்படுத்துறோங்கிறது தான் நம்ம வாழ்க்கையோட சந்தோஷமான விஷயங்களுக்கு காரணமா இருக்க போகுது. நிறைய நேரங்கள்ல நம்ம மனசுக்குள்ள ஓடுற சிந்தனைகள்ல சிக்கி நாம சின்னாபின்னமாக்கிட்டு இருக்கிறது தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
உண்மையை சொல்லணும்னா நமக்கு நல்லா கண்ணை திறந்து, அதாவது நம்ம மனசுக்குள்ள இல்லாம வெளியில இருக்கிற சூழல்களை உள்ளதை உள்ளபடி தெளிவா பார்க்கும்போது நம்மளுடைய சூழ்நிலைகள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப எளிதான விஷயமா இருக்கும் அதை நம்ம ஹேண்டில் பண்றதுக்கு. ஆனா அதை தெளிவா பார்க்காம நாம உருவாக்கி வச்சிருந்த அந்த பழைய பிம்பங்களை வச்சு நாம உருவாக்கிக்கிற இந்த எண்ண வலைகளுக்குள்ள சிக்கி இருக்கிற வரைக்கும் இந்த நிம்மதி இருக்காது. இந்த நிம்மதி ஒரு பக்கம் நம்மளுடைய அடிப்படையா இருந்தா கூட நாம இழக்கக்கூடிய முக்கியமான விஷயம் நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த குரு தன்மையை நாம முழுமையா அனுமதிக்க முடியாது. அவங்க நமக்காக என்ன செய்யறாங்க, நம்மளை எப்படி வழி நடத்துறாங்க, அந்த குரலோ அந்த செய்தியோ நம்மளை வந்து சேராது. அப்ப நம்ம எதை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோமோ அந்த பயணத்துக்கான விஷயங்களை இயற்கையே நமக்காக உருவாக்கி தர தயாரா இருந்தோம், அதுக்கான விஷயங்கள் நடந்து இருந்தோம். இது எல்லாத்தையுமே நாம வெறும் நம்மளுடைய சிந்தனை சுழல்களுக்குள்ள சிக்கி அதை தவற விட்டுட்டு நாம தொடர்ந்து நம்மளுடைய சரி தப்புக்குள்ளேயே உழண்டுகிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறது தான் நாம எல்லாரும் இழந்துகிட்டு இருக்க ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நாம நினைச்ச மாதிரி நடக்காது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம பிரச்சனையும் அதுதான், நாம நினைச்ச மாதிரி நம்ம வாழ்க்கை நடக்கல. ஆனா நாம நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் வெளியில தயாரா இருக்கு. இதையும் நாம தெளிவா பார்க்கல. இப்போ இங்க உண்மையிலேயே என்ன பிரச்சனை? நம்மளுடைய அறியாமை மட்டும்தான். நாம நம்ம சின்ன வயசுல இருந்து கடந்து வந்த விஷயங்களை வச்சோம், நமக்கு என்ன சொல்ல சொல்லி கொடுக்கப்பட்டதோ அந்த விஷயங்களை மட்டும் வச்சு இதுதான் வாழ்க்கை, இதை இப்படிதான் வாழணும்னு நாம ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளால அது தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்களை உண்மையை நெருங்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை நாம இழந்துருவோம். அப்படி உண்மையை தவற விட்டுட்டா இங்க உண்மையிலேயே என்ன நடக்குதுங்கிற அந்த அற்புதத்தை நாம உணரவும் தவற விட்டுருவோம். அதை உணர உணரதான் நம்ம வாழ்க்கை மாயாஜாலமானதா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாம பிரபஞ்சத்தை கடவுளாவோ இல்ல அற்புதமான சக்தியா பார்க்கறத விட ஒரு குரு தன்மையா பார்க்கறது ரொம்ப சிறந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் வழி நடத்துது, அப்படிதான் நமக்கு தேவையான விஷயங்களை அது பார்த்து பார்த்து செய்யுது. குருவும் அதுதான், சேவகனும் அதுதான். அந்த மாதிரி வேலை செய்யக்கூடியது இந்த பிரபஞ்ச சக்தி. அது என்ன எப்படிங்கிறத தேடி ஆராயறதுக்கு பதிலா நீங்க அதோட சேர்ந்து பயணிக்க தொடங்குனீங்கன்னா அது என்னவா இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உள்ளுக்குள்ள உணர முடியும். ஏன்னா அழகா வந்து அகத்தியர் ஒரு வார்த்தை சொல்லுவார், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். பிரபஞ்சம் என்னன்னு நீங்க எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அதை ஒருத்தருக்கு புரிய வைக்கவே முடியாது.
ஏன்னா அதை உணர்ந்தவங்களால அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன்னா வார்த்தைகளுக்குள்ள அடங்குற ஒரு விஷயம் கிடையாது இந்த பிரபஞ்ச சக்தி. அப்போ வார்த்தைகளை தாண்டி இருக்கக்கூடிய விஷயத்த உணர்வு பூர்வமா வெளிப்படுத்த மட்டும்தான் முடியும். அதை உணர்வு பூர்வமா அனுபவிக்க மட்டும்தான் முடியும். அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பிரபஞ்சமும் நீங்களும் மட்டும்தான், வேற யாருமே உங்களுக்குள்ள கிடையாது. நீங்க பிரபஞ்சத்தோட எந்த அளவுக்கு தொடர்புல இருக்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு அது உங்களுக்குள்ள மாயாஜாலத்தை நிகழ்த்தி தான் யாரு, தான் என்னவா இருக்குங்கிறத உங்களுக்குள்ள உணர வைக்கும். அந்த உணர்வு நீங்க உணரத் தொடங்குனதுக்கு அப்புறம் நிச்சயமா உங்க வாழ்க்கை முழுமையா மாறி போகும். இதுக்கு நான் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்க என்ன செஞ்சாலும் நான்கிற தன்மையில மட்டுமே நம்ம மனசு எப்பவுமே செயல்படும். நான் இதை செஞ்சேன், நான் அதை செஞ்சேன், எனக்கு கடந்த காலத்துல இதுதான் நடந்தது, அதனால இந்த விஷயத்திலிருந்து நான் இதை கத்துக்கிட்டு நான் இதை இப்படி செய்கிறேன் அப்படின்னு நாம நிறைய விஷயங்களை செய்கிறோம். சரிதான், ஒரு சில விஷயங்களை நாம வந்து டெக்னிக்கலாக பார்க்கும்போது அதுக்கான விஷயங்களை நாம செய்கிறது கண்டிப்பா நல்ல விஷயம்தான். ஆனா அதே நேரத்துல புது விஷயங்களுக்கும் நாம எப்பவுமே கதவுகளை திறந்து வச்சிருக்கணும், மனசு திறந்திருக்கணும். அப்பதான் பிரபஞ்சம் சொல்லி கொடுக்கக்கூடிய அது வழிகாட்டக்கூடிய விஷயங்கள் நம்மளை வந்து சேரும். அதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம என்ன செயல் செஞ்சாலும் சரி, என்ன மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டிருந்தாலும் சரி, நாம மட்டும் இல்லை பிரபஞ்சமும் சேர்ந்து தான் நாம இந்த செயலை செய்யறோங்கிற உணர்வு நமக்குள்ள இருக்கணும். இந்த உணர்வு நமக்குள்ள இருக்கும்போது நம்மளால நம்மளறியாம நிறைய விஷயங்கள் நமக்குள்ள நடக்கிறதுக்கு நாம அனுமதிக்கிறோம். இது கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிள் ப்ராசஸா இருக்கும். ஒன்றும் இல்லை, பிரபஞ்சம் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு, பிரபஞ்சம் நமக்கு கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாம் ரொம்ப அதையே திங்க் பண்ணிட்டு செய்கிற வேலையில கவனத்தை சிதற வைக்கிற அளவுக்கு நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் செ செயல் செஞ்சிட்ருக்கோம், நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு, அந்த உணர்வு மட்டும் போதுமானது. அந்த உணர்வு உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா நீங்க வெளிப்படுற விதமும் நீங்க சில விஷயங்களை வெளிப்படுத்துற விதமும் கண்டிப்பா மாறி போகும். இதை நான் வார்த்தைகள்ல சொல்றதை விட அனுபவபூர்வமா நீங்க இதை உணர்ந்து பார்க்கும்போது தான் இதோட உண்மையான வலிமை என்ன அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியும். பிரபஞ்ச சக்தியை நீங்க முழுமையா புரிஞ்சுக்கணும்னா வெறுமனே நீங்க அதை பார்க்க ஆரம்பிக்கணும், அது கூட சேர்ந்து செயல் செய்ய ஆரம்பிக்கணும். அப்பதான் உங்களால அதை உணர முடியும். வேறு யாரும் வந்து இதுதான் பிரபஞ்ச சக்தின்னு ஒரு தகவலை வேணா உங்களுக்கு தர முடியுமே தவிர அது உண்மையா உணர்த்துறதுக்கு நீங்க முயற்சி பண்ணா மட்டும்தான் முடியும். பிரபஞ்சம் சார்ந்த இன்னும் நிறைய தெளிவான விஷயங்கள் நம்ம சேனல்ல இருக்குது. அதுவும் எப்படி கேட்கணும், அதுக்கப்புறம் எப்படி நடந்துக்கணும், நம்ம மனநிலைமையில நாம் எப்படி விஷயங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நிறைய காணொளிகள் நம்மளுடைய சேனல்ல இருக்கு. அதோட எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம பாருங்க. ஏன்னா வாழ்வை மாற்றும் பிரபஞ்சம் நாம அனுமதிச்சா. நன்றிகள் கோடி.